யாரெல்லாம் முருகனை வணங்கலாம்? தூய்மையான உள்ளம் கொண்டவங்க, யாருக்கும் எப்பவும் கெடுதல் செய்யாதவங்க, மனசளவுலையும் கெடுதல் நினைக்காதவங்க, அன்பாக இருக்கிறவங்க, அன்பை மட்டுமே எதிர்பார்க்கிறவங்க, இவங்க எல்லாம் முருகனை வணங்கலாம். ஏன் இவங்க எல்லாம் முருகனை வணங்கலைனாலும், முருகர் ஒருத்தர் இருக்கிறாருன்னு நினைக்கலனாலும், இவரெல்லாம் ஒரு கடவுளா, இவரெல்லாம் கும்பிடணுமா அப்படின்னு நினச்சி அவங்க விட்டுட்டு போனாலும் முருகர் அவங்கள விட மாட்டார். ஏன்னா அவருக்கு தேவை தூய்மையான உள்ளமும் அன்பான மனசும் அன்பை மட்டுமே எதிர்பார்க்கிற ஒரு அன்பு உள்ளத்தை தான் முருகர் தேர்ந்தெடுப்பார். அந்த உள்ளத்தில் தான் போயிட்டு அவர் குடியும் இருப்பார். அவங்களுக்கு தெரியாமையே அவங்களுக்கு நல்லதையும் செய்வார். நம்ம அவரை வந்து உணரலாம் கூட உணர வைப்பார். நம்ம வந்து அவரை உணர்ந்து முருகான்னு நம்ம அவரை ஏற்றுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் பிள்ளையார் சொல்லி போட்டு முடிச்சு வைக்கிறது வரைக்கும் அவர் தான் கூட இருப்பார். யார் வந்து தடுத்தாலும், எந்த சூழ்நிலை வந்தாலும், நவக்கோள்களும் நவகிரகங்களும் என்ன செஞ்சாலும் அது முருகன்கிட்ட தாண்டி தான் நம்மக்கிட்ட வரும். முருகர் எல்லாத்தையும் தடுத்து நம்மளை தலை நிமிர்ந்து வாழ வைப்பார். அதனால் நல்ல உள்ளம் மட்டும் இருக்கணும். நம்ம நல்லவங்களாக மட்டும் இருந்துட்டோம்னா முருகரை நம்ம கும்பிடலனாலும் அவர் நம்மக்கிட்ட இருப்பார். எல்லா தப்பையும் செஞ்சுட்டு முருகா முருகான்னு உண்டியலில் காசு கொட்டுறதுலையும் அவருக்கு நிறைய இந்த கோவிலுக்கு விசேஷத்துக்கெல்லாம் பணம் கொடுக்கறதுனாலையும் அவங்க முருகர் பக்தராக ஆகிட முடியாது. நல்ல உள்ளத்தோட முருகான்னு யார் கூப்பிட்றாங்களோ அவங்க தான் கோடீஸ்வரங்க. நல்லவங்க தான் நோயற்ற வாழ்வு வாழ முடியும். அது முருகனோட அருள் இருந்தால் மட்டுமே வாழலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.